வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடம் என்பது நமக்கு வாழ்க்கையை எளிதாக புரிந்து கொள்ள உதவுகிறது. அது நம் ராசி மற்றும் கிரகங்களின் அடிப்படையில் எப்போது என்ன நடக்கும் என்பதை சொல்கிறது. இதனால நமக்கு எப்போது என்ன செய்ய வேண்டும், எப்போது எந்த முடிவு எடுக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. நம்ம கடந்து செல்லும் சவால்களையும் கஷ்டங்களையும் சமாளிக்க ஜோதிடம் கண்டிப்பாகவே நமக்கு உதவும் சொல்லலாம். அது நமக்கு எளிமையாக யோசித்து சரியான முடிவுகளை எடுக்க வழிகாட்டுகிறது. ஜோதிடம் நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்ற உதவும் ஒரு துணையாக கண்டிப்பாகவே நிற்கும் சொல்லலாம். நாம் சந்திக்கும் பிரச்சனைகள், மன அழுத்தம் மற்றும் கவலைகளை ஜோதிடத்தை வைத்து எளிமையாக கையாள நமக்கு முடியும். ஜோதிடம் பார்த்திங்கன்னா நமக்கு நம்பிக்கையும் சகிப்புத்தன்மையும் கண்டிப்பாகவே தரும். ஜோதிடம் பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக மாற்றக்கு கண்டிப்பாகவே உதவும் சொல்லலாம். ஜோதிடத்தின் முக்கியமான நோக்கம்னு பார்க்கும்போது நம்முடைய உள்ளார்ந்த தன்மையை அறிந்து வாழ்க்கையை எளிதாகவும் அமைதியாகவும் மாற்றக்கூடியது தான் இந்த ஜோதிடம். வேத ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா பனிரெண்டு ராசிகள் இருக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்தீங்கன்னா தனிமையான சிறப்புகளும் குணங்களும் அமைந்திருக்கும். ஒரு ராசிக்கு தனியான அதிபதிகள் இருக்கும். இந்த அதிபதிகள் தான் பார்த்தீங்கன்னா அந்த ராசியை வழி நடத்தும் சொல்லலாம். சூரியன் மற்றும் சந்திரன் பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு அதிபதியாக இருப்பாங்க. இருந்தாலும் செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் மற்றும் சனி கிரகங்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு ராசிகளுக்கு அதிபதியாக வருவாங்க. இந்த வீடியோல பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனி சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி தான் வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷம். மேஷராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பொதுவாகவே சிறு வயதுல அதிக தர்ம சங்கடங்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இருந்தாலும் அந்த தர்ம சங்கடங்களை தவிர்த்து வெற்றி பெறக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. கஷ்டங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா அதை கண்டு பயந்து விடாமல் முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதே போல இந்த மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அனுபவமான பாடங்கள் இவங்க வாழ்க்கையில நிறையவே இருக்குன்னு சொல்லலாம். இவங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஒரு தப்பு நடந்துட்டா திரும்பி அந்த தப்பா நடக்காத மாதிரி இவங்க பாட்டுக்குவாங்க. அதே போல இந்த மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உதவுற அளவுக்கு நிறைய விஷயங்களை இவங்க வாழ்க்கையில செஞ்சுக்கிட்டு வருவாங்க. இந்த மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிறு வயதுல இருந்து நிறைய தடுமாற்றங்கள் கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். அது பணக்கார நபர்களாக இருந்தாலும் சரி, இவங்க சிறு வயதுல கண்டிப்பாகவே மனதளவுல காயங்கள் கண்டிப்பா இருக்கும். சிறு வயதுல பார்த்தீங்கன்னா இவங்களோட திறமைக்கேற்ற அங்கீகாரங்கள் நிச்சயமா இருக்காதுன்னு சொல்லலாம். இந்த மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உச்சம் பெறதுனால இவங்களோட இருபத்தி ஐந்து வயதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எடுக்கும் முயற்சியில அதிக வெற்றி வாய்ப்புகள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். அதே போல இந்த மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீக சிந்தனைகள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே அதிகமாகவே இருக்கும்னு சொல்லிடலாம். இந்த மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே துணிச்சல் மிக்க நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். சுறுசுறுப்பாக வேலை செய்யும் நபர்களாகவும் இருப்பாங்க. அதே போல மற்றவங்களை வேலை வாங்குறதுல பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சிறப்பு பெற்ற நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. இந்த மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தங்களோட சூழ்நிலைகளை புரிந்து செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். நிறைய விஷயத்துல பார்த்தீங்கன்னா நாசுக்காக வேலை செய்யும் நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. அதே போல இந்த மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்களை அதிகாரம் செய்யும் தோரணை கண்டிப்பாகவே இவங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். அதுல இவங்களுக்கு நாட்டங்கள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த அதிகார தோரணையை உங்களுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தாமல் நல்லதுக்காக பயன்படுத்தக்கூடிய நபர்களாக இந்த மேசராசிக்காரங்க இருப்பாங்க. அதே போல இந்த மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இவங்கள யாராச்சும் குறை சொல்லிட்டா அதைய தாங்க முடியாத நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. அதே போல இந்த மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தன்மானத்துக்கு வாழ்க்கையில ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்கிற நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே போல இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தலைமை பண்புங்கிறது நிச்சயமாகவே அதிகமாகவே இருந்துகிட்டு வரும். பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த மேசராசிக்காரங்களுக்கு அதிக நாட்டங்களும் விருப்பங்களும் கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லிடலாம். வெளி இடங்களுக்கு சென்று வர்றதுனால இவங்களுக்கு மன அமைதி பெறக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்கும். இந்த மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்கள் வட்டம் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லிடலாம். இவங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா கடவுள் முருகப்பெருமான்னால இவங்க வாழ்க்கையில நிறைய நன்மைகள் கண்டிப்பாகவே நடக்கும்னு சொல்லிடலாம். இவங்களோட உடல்ல பார்த்தீங்கன்னா தழும்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இந்த மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போதுமே விரைவாக முடிவு எடுக்கிற திறன் இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். இதனால இவங்க வாழ்க்கையில நிறைய நன்மைகளும் துன்பங்களும் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. அதே போல இவங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அதிகம் கோபம் படக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். அதே போல இந்த மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில முப் முப்பத்தாறுலேருந்து முப்பத்தெட்டு வயதுக்குள்ள பார்த்தீங்கன்னா சில தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே போல நாற்பத்தி ஐந்துலேருந்து நாற்பத்தி ஆறு வயதுக்குள்ள பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு முன்னேற்றங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இவங்க வாழ்க்கையில கண்டிப்பாகவே இருக்கும். இந்த மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உறவுகளோட ஒத்துழைப்பு என்னைக்குமே இருக்கும்னு சொல்லலாம். இவங்க ஒரு வேலையை எடுத்து செய்யும் போது பார்த்தீங்கன்னா அதுல லாபம் கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். பொருள் ரீதியாக இருந்தாலும் சரி, பண ரீதியாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு ரீதியாக இவங்களுக்கு லாபங்கள் இவங்க செய்யும் வேலையில கண்டிப்பாகவே இருக்கும். குடும்பத்தாரின் மீது அதிகம் பாசம் கொண்ட நபர்களாக இந்த மேசராசிக்காரங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களோட எண்ணங்கள்ல பார்த்தீங்கன்னா குடும்பம் ரொம்பவுமே முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே இருக்கும். குடும்பத்தாரோட தேவையை முற்றிலும் செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கும் நபர்களாக இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா குடும்பத்தார்கிட்ட சின்ன சின்ன கருத்து மோதல்கள் எப்போதுமே இருக்கும்னு சொல்லிடலாம். இந்த மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முழுவதுமே போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு தான் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லிடலாம். உழைப்பால உயரக்கூடிய நபர்களாக இவங்க எப்போதுமே இருப்பாங்க.
இந்த மேஷராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக உச்சத்தை அடையவில்லை என்றாலும் வீழ்ச்சியை அடைய மாட்டாங்கன்னு உறுதியாகவே சொல்லிடலாம். அதே போல் நிறைய மேஷராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட அப்பாவோட வழியை பின்பற்றக்கூடிய நபர்களாகவே இருந்துக்கிட்டு வருவாங்க. இந்த மேஷராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முழுவதுமே படைத்தலைவன் மாதிரி வாழ்க்கை அமைப்பு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். சுய தொழில் செய்யும் விருப்பம் கொண்ட நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். வேலைக்கு செல்றதை விட சுய தொழில் விருப்பம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்க வாழ்க்கையில எவ்வளவு ஒரு பெரிய போராட்டங்கள் வந்தாலும் சரி, அடுத்தது என்னன்னு நினைத்து அடுத்த வேலையை நோக்கி செல்லக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. பேச்சு திறமை கொண்ட நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க. அதே போல் இந்த மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கலை திறன் கொண்ட நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். இந்த மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட அப்பாவோட பங்களிப்பு இவங்க வாழ்க்கையில பெரிய அளவுக்கு இருக்குன்னு சொல்லலாம். நல்ல வழியில இருந்தாலும் சரி, மற்ற வழிகளாக இருந்தாலும் சரி, இவங்களோட அப்பாவோட பங்களிப்பு இவங்க வாழ்க்கையில அதிகமாகவே இருக்கும். அதே போல் இந்த மேசராசிக்காரங்களோட தந்தை பார்த்தீங்கன்னா பொறுமைசாலியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அதே போல சுகவாசியாக இருக்கிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கு. மேசராசியோட தந்தை பார்த்தீங்கன்னா சமூகத்துல நல்ல மதிப்பும் மரியாதையும் பெற்ற நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே போல இந்த மேசராசிக்காரங்களோட தந்தை பார்த்தீங்கன்னா எப்போதுமே இந்த மேசராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில எப்படி நடக்கணும்னு கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லிடலாம். இந்த மேசராசிக்காரங்களோட தந்தையோட சிந்தனைகள் பார்த்தீங்கன்னா எப்போதுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிடலாம். இந்த மேசராசிக்காரங்களோட சிந்தனையும் அவங்களோட தந்தையோட சிந்தனைகளும் ஒற்று போவதற்கு வாய்ப்புகள் ரொம்பவுமே குறையாக தான் இருக்கும். ஆனால் செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அதிக ஒற்றுமை கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லிடலாம். மேசராசிக்காரங்களோட அம்மா பார்த்தீங்கன்னா இவங்க மேலே அதிக பாசம் கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த மேசராசிக்காரங்களோட அம்மா பார்த்தீங்கன்னா எப்போதுமே மேசராசிக்காரங்களை விட்டே கொடுக்க மாட்டாங்க. மேசராசிக்காரங்களோட அம்மா பார்த்தீங்கன்னா எப்போதுமே மேசராசிக்காரங்களோட அப்பாவோட பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மேசராசிக்காரங்களோட அம்மா பார்த்தீங்கன்னா குடும்பத்தை வழி நடத்துறதுல ரொம்பவுமே திறமை மிக்க நபர்களாக இருப்பாங்க. உங்களுடைய அம்மாவோட கண்ட்ரோல்குள்ளதான் உங்க குடும்பமே இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் குடும்பத்தோட அதிகாரம் பார்த்தீங்கன்னா உங்களோட தந்தை கிட்ட இருக்குன்னு சொல்லிடலாம். அதே போல் இந்த மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்கள் எப்போதுமே ஒற்றுமையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. உங்களோட சிந்தனையும் அவங்களோட சிந்தனையும் ஒட்டுக்கா இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கு. ஆனால் உங்க கூட பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட காரியத்துல ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குற நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே போல் இந்த மேசராசிக்காரங்களோட வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகளை இவங்களுக்கு செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இருந்தாலும் சில செலவுகளும் வாழ்க்கை துணை மூலியமா இவங்களுக்கு கண்டிப்பாகவே வரும். அதே போல் இவங்களோட வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா வேற்றுமையில ஒற்றுமை காணக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே போல் இந்த மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை கிட்ட நிறைய விஷயத்துல சமாளித்து போகக்கூடிய நிலை கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம்.
மேசராசிக்காரங்களோட குழந்தைகள் பார்த்தீங்கன்னா உங்களை விட ஒரு படி மேலேயே இருப்பாங்கன்னு சொல்லலாம். உங்களை விட அதிகமாக சிந்திக்கக்கூடிய திறன் இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும். அதே போல் மேசராசிக்காரங்களோட குழந்தைகள் பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரங்களோட மேலே அதிக அதிகாரம் காட்டக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்குது. உங்களுடைய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே அதிகம் பாசம் கொண்ட நபர்களாக இருந்தாலும் வெளியில் காட்டிக்க மாட்டாங்கன்னு சொல்லிடலாம். உங்களை மாதிரியே பார்த்தீங்கன்னா உங்களோட குழந்தைகளுக்கும் பயணங்கள் சார்ந்த விஷயங்களை அதிக நாட்டங்கள் இருக்கும். அதே போல் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிக விருப்பம் கொண்ட நபர்களாக இருக்கிறக்கும் வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது. மேசராசிக்காரங்களோட குழந்தைகள் பார்த்தீங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வம் குறைந்த நபர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்கு. இந்த மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இவங்களோட சொந்த முயற்சினால சொத்துக்கள் அமைப்பும் வண்டி வாகன அமைப்புகள், பொன் பொருள் ஆடை ஆபரணம் சேர்க்கை உண்டாகக்கூடிய வாய்ப்புகளும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. இந்த மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தாய் வழி சொத்துக்கள் வந்து அமையறக்கு நிறைய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கும். இதனால இவங்களோட பொருளாதாரம் அதிக உயர்வை காணக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்கு. அதே போல இந்த மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவங்க வாழ்க்கையில ஏற்படுறக்கும் வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. இவங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களையும் போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பே அதிகமாகவே இருக்கும். அதே போல இந்த மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதுமையை சிந்திச்சு செயல்படக்கூடிய நபர்களாக இருக்கிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. இந்த மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் அமைப்புங்கிறது அதிகமாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நெருப்பு மற்றும் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் அமைப்பு அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வேலை சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சீருடை அணிந்து வேலை செய்யற வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். உணவு சம்பந்தப்பட்ட தொழில் அமைப்பும் இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாகவே இந்த மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே தனித்துவம் வாய்ந்த நபர்களாக இருப்பாங்க. தலைமை பண்பு கொண்ட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லிடலாம். சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. விரைவில் முடிவெடுக்கிற திறன் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். பேச்சு திறனும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். கவலைகளை பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் மறந்து விடும் ஆற்றல் இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். செவ்வாய் பகவான் அதிபதியாக ஆட்சி செலுத்தும் இந்த மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில கண்டிப்பாக போராடி வெற்றி பெறும் தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நன்றி. இப்ப சொன்ன விஷயங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில சில விஷயங்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொல்ற மாதிரியே உங்க வாழ்க்கையில நடைபெறும் சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால் இந்த வீடியோவோட இரண்டாம் பாகம் போடுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். இந்த வீடியோவோட இரண்டாம் பாகம் உங்களுக்கு வேண்டும்னா கமெண்ட் பாக்ஸில் பாகம் இரண்டு அப்படி இல்லைன்னா பார்ட் டூன்னு நீங்கள் டைப் செய்யுங்க. விரைவில் பாகம் இரண்டு நான் போடுறேன். அதே போல் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.